Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான vazhaipoo paruppu usili recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் கால் கப் கடலை பருப்பை ஒரு மணி நேரம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்துக்காதீங்க, இதிலே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடித்தட்டில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பருப்பை ஒவ்வொரு குழியாக சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா குழியிலையுமே பருப்பு எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு வாழைப்பூவை உரிச்சி எடுத்துகிட்டு உள்ளே இருக்க நரம்பு எல்லாமே எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம இட்லியோட மேய்த்தட்டில் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி விட்டு எல்லா குழியிலுமே சேர்த்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் போல் இருக்குது பாருங்கள், நம்ம வாழைப்பூ எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். நம்ம பருப்புமே நல்லா வெந்திருக்கு. இதையே வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பருப்பு நல்லா ஆறணும், அது வரை இது இருக்கட்டும். பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சி வரணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கூடவே ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ ஹார்ட்டுக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, முக்கியமாக பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இதை டெய்லியுமே வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச வாழைப்பூவை இதில் சேர்த்து விட்டுட்டு இதில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம உதுத்து எடுத்து வச்ச பருப்பையும் இதில் சேர்த்து விட்டுக்கலாம். நல்லா உதிரியாக இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதையும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே சுத்தமாக மறையணும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான vazhaipoo paruppu usili சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் vazhaipoo paruppu உசிலியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.